ஹலோங்க, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அப்பப்பா என்ன வெயில் என்ன வெயில் என்ற வாசகத்தோடு தானே உள்ளே நுழையிறோம். அவ்வளவு வெயிலாக இருக்குது இந்த மே மாதத்தில். இந்த கோடை வெயிலுடைய தாக்கத்தை நம்ம எப்படி தணிக்கலாம், நம்மளுடைய குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட உணவுகளை கொடுக்கலாம்? உங்கள் வீட்டில் நான்கு வயதிலிருந்து குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. இந்த கோடை வெயிலுடைய வெப்பத்தை தணிப்பதற்கு இந்த சத்தான உணவுகள் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு தேவைப்படுது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்ஃபா குட்டி இருக்கிறா, அவளுக்கு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் பல இருக்குது. கோல்டு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கட்டுப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, இதுக்கெல்லாம் வந்து உதவுகிறது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இது எப்படி வந்து கெடாமல் பாதுகாக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பூண்டு வந்து நம்மளுடைய கிச்சன் டெம்பரேச்சர், நம்மளுடைய அறையின் வெப்பநிலையில் வைக்கப்பட வேண்டுங்க. பூண்டு வந்து மென்மையாகவோ அல்லது பழுப்பு நிறமாகவோ மாறினால் அது கெட்டுப்போனதாக அர்த்தம். அது சமையலில் பயன்படுத்த வேண்டாம். இதுதாங்க நாம் வந்து இந்த வீடியோவில் பா பார்த்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரைங்க உணவில் சேர்த்துக்கொள்வது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. இது பல சத்துக்களை கொண்ட ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. இது முருங்கைக்கீரையில் விட்டமின்கள், தாதுக்கள், அப்புறம் மற்றும் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது அதுங்க சாப்பிடாதுங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது எனக்கு வேணாம், இந்த கீரை எனக்கு வேணவே வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம சாம்பார் நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி சாம்பார் செய்து முடிப்போம் இல்லைங்களா, அப்போ ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னாடி இதை நம்ம என்ன பண்ணணும், சாம்பார் போட்டுட்டு ஒரு பத்து நிமிடங்கள் கழித்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். குக் ஆகிருக்கும், அந்த கீரையும் வந்து குக் ஆகிடும் அவ்வளோ சீக்கிரம். ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லு, டேஸ்ட் எல்லாமே கிடைக்கும் இந்த சாம்பாருக்கு. ஸோ அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக வாரத்தில் இரண்டு நாட்கள் கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை இருக்குது பார்த்திங்களா, அது கிடைக்கும் போதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பாகமாக வச்சுட்டு அப்பப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வைத்து கண்டிப்பாக கொடுங்க. அது வந்து இப்போ இருக்கிற அந்த நான்கு வயதுலேருந்து குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய உடல் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப வளர்ச்சிக்கு உதவுது. வேர்க்கடலை ஒரு சத்தான உணவுங்க, அதை நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் டெய்லி கொடுக்கலாம். நம்ம நான் சொல்கிறது எல்லாமே டெய்லி கொடுக்கலாம். கோடையில் வந்து குடிக்க இளநீர் தான் மிக சிறந்த பானம்ங்க, சத்தான சுத்தமான பானம். நான் எதுக்கு கிச்சனில் வந்து கொடுக்குறேன்னா கடையில் வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் அதை வாங்கிட்டு வந்து பாப்பா இருக்கிறதுனால, குட்டி பாப்பா இருக்கிறதுனால அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நான் வாஷ் பண்ணிவிட்டு தான் நான் வந்து கட் பண்ணி கொடுப்பேன் அவளுக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுப்புண், வாய்ப்புண் இந்த பாதிப்புகளை சரி செய்து இந்த கோடை வெப்பத்துலேருந்து காப்பாற்றுது. அது இல்லாமல் அம்மை, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களுக்கும் இளநீர் ஒரு நல்ல தீர்வாக இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இளநீர் பானத்தை வந்து கண்டிப்பாக கோகோனட் வாட்டர் இதை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங். Bye, take care. என்னப்பா குடிக்கிற?
நான் ஜூஸ் குடிக்கிறேன், கோகனட் வாட்டர்.
நல்லா இருக்கா கோகோனட் வாட்டரா?